நடப்பதற்கு முன்னாலேமையாடு ஒரு பிரபலமான கவிதைச்சாலையை சொல்லி சொல்லுவாங்க என்ன என்ன செய்து விடுவார்கள் கேட்குறாரு சிறைச்சாலையில் ஏழு முறைக்கு மேலே போயிட்டு வந்த சொல்றாரு என்ன என்ன அவர்கள் என்னை செய்து விடுவார்கள் அந்த ஜன்ன தீவ சதுரி எனது சொர்க்கமும் எனது தோட்டமும் எனது உள்ளத்துக்குள்ளே இருக்கிறது என்ன எதுவுமே என்ன செய்ய முடியாது செய்ய முடியாது என்றது ஈமானிய அறிவோடு சார்ந்த விஷயம் அன்புள்ள சகோதரர்களே இந்த விளக்கம் நான் சொல்லக்கூடிய இந்த அதாவது இந்த ரெண்டு நிறைய பேருடைய நிலையில நீங்க என்ன பார்க்கலாம்டா எங்களோட பழகக்கூடிய மக்களிடத்துல நீங்க நிறைய என்ன பார்க்கலாம்டா அறிவு வறுமையுன்றிருக்கு ஈமானிய அறிவில் ஒரு வறுமை இருக்கும் ஆனா ஈமானிய பொறுமேறிக்கும் இல்லைங்கதா எப்படி ஈமானிய இருக்கும் ஈமானிய அந்த சபரெல்லாம் இருக்கும் அதெல்லாம் இருக்கும் இவ பிரச்சனை என்னன்னா இந்த சபருள் ஈமானிய வரும் இந்த அறிவு வறுமையை அறிவில் தெளிவுள்ளவரும் சந்திக்கிற சந்தர்ப்பத்தில் தான் இந்த பிரச்சனை என்ன செய் அவருக்கு அதில் தெளிவில்லை இந்த பொறுக்கிறவரை நீங்கள் பார்க்கலாம் என்னண்டா முஸ்லீம் சமுதாயத்துக்கு ஏதாவது அநியாயங்கள் கஷ்டங்கள் நடக்கிற சந்தர்ப்பத்தில் அந்த அறிவின்மை என்றது அந்த இடத்துல ஈமானிய ஒரு அறிவின்மை இருக்கிறதுனால கேள்விகள் அவங்களுக்கு என்ன செய்ய அந்த பொறுமையை குறைச்சிக்கிட்டே வரும் அந்த பொறுமை என்ன செய்யும் குறைத்துக்கொண்டே வரும் பொறுமை குறைஞ்சிக்கொண்டே வந்து அடுத்து என்ன நடக்கும் குஃபுருக்கு போக இருக்குது இறைவனை நிராகரிக்க வாய்ப்பு இருக்குது இறைவனை தப்பாக நினைக்க வாய்ப்பு இருக்கு ஆனால் அவர் ஆரம்பத்தில் பொறுத்தவர் தான் அவர் ஆரம்பத்தில் பொறுத்தவர் தான் ஆனால் அந்த தப்பாக நினைக்க வாய்ப்பு இருக்குது அதனால தான் சொன்னாங்களே அல்லாவுடைய ஒரு ஜிஹாது களத்தில் போராட்ட களத்துக்கு வந்த ஒரு மனிதர் ரசூல் சலா அவருடைய சகிதாகிறாரு அவர்கள் கடுமையாக போராடுறாரு யுத்தம் செய்கிறாரு அவங்கள சொர்க்கவாதி என்று மக்கள் சொல்லக்கூட ரசுல்லா சொன்னாங்க நரகவாதி அப்படின்னா ஏன்னா அவர் போராட்டத்துக்கு தான் யுத்தம் செய்தாருதான் அல்லாவுடைய பாதையில என்ன அதாவது தியாகங்களை செஞ்சாரு தான் ஆனா அவருக்கு அறிவுல தெளிவு என்ன செய்யல இன்னைக்கு ஏன்னா அவருக்கு அது தெரியும் அதனால வந்த நேரத்தில் என்ன செஞ்சாரு அதாவது ஈட்டிய வச்சு அவரே தற்கொலை என்ன செய்தார் தானே தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்றத பார்க்கிறோம் எனவே அன்புள்ள சகோதரர்களே ஒரு மும்மீனுக்கு இருக்க வேண்டிய மிக பிரதானமான அதாவது ஒரு ஆனந்தம் வருவதற்குரிய மிக பிரதானமான அம்சங்கள் என்னென்னா நமக்கு அல்லாஹூர் அபுல் ஆலமின் இந்த உலகத்துடைய நிர்வாகத்தை எப்படி செய்கிறான் என்ற ஈமான் சார்ந்த விளக்கம் ஒவ்வொன்றிலே இருக்க வேண்டும் அந்த ஈமான் சார்ந்த விளக்கம் அல்கொரானில் தான் இருக்குது ரசூல்லாங்கிற சீரால தான் என்ன செய்யுது அது இருக்குது அந்த ஈமான் சார்ந்த விளக்கம் அறிவு நமக்கு பிறக்கிற நேரத்தில் இந்த உலகத்துடைய எந்த இழப்பும் மனிதாபிமான் மனிதன் என்ற அடிப்படையில் வரக்கூடிய சாதாரண கவலைகளாக அது வந்து போகுமே தவிர உள்ளத்திற்குள்ள உங்கள்கிட்ட மலை போல ஈமான்றிக்கும் மலை போல அறிவிக்கும் மலை போன்ற விளக்கம் என்ன செய்யும் இருக்கும் ரசூல் செல்லல்லா அவங்களுக்கு செல்லும் அவர்களுக்கு அடுத்த நிலையில் அதில் இருந்தவர் வந்து அபூபக்கர் உமர் ரதியல்லா வன்னுமா அதனால தான் ரசூல் செல்லா சில விஷயங்களை சொல்கிற சந்தர்ப்பத்தில் மக்கள் எல்லாரும் உமிங்கலாக இருந்தும் கூட இதை நானும் அபூபக்கரும் உமரும் ஈமான் கொள்கிறோமுன்னாங்க இதை நானும் அபூபக்கரும் உமரும் ஈமான் கொள்கிறோம் இதை நானும் அபூபக்கரும் உமரும் ஈமான் கொள்கிறோம் என்று ரசூல்ல்லாஹி செல்லாவர் செல்லம் சொல்வதற்கான காரணம் வந்து மற்றவர்கள் அதை தாங்குகின்ற அளவுக்கான ஒரு அம்சம் இல்லை இது அதாவது உதைபியா விஷயத்தையே நபித்தோழர் ஒருவர் சொல்லுகிற நேரத்தில் சொல்றாரு நீங்க இத்தகைமூர் ஐ இத்தகைமூர் ஐ இயக்கும் உங்களுடைய சொந்த யூகங்களை வந்து நீங்க எப்பயுமே குற்றஞ்சாட்டி கொள்ளுங்கள் அது தவறுன்னு சொல்லிக்கோங்க அந்த விளக்க பிள்ளைன்னு சொல்லிக்கோங்க ஏதாவது ஒரு விஷயத்துல முடிவெடுக்கிறதுக்கு ஏனென்றா ரசூல்லாங் அல்லாத ஒரு தலைவராக அந்த உதைபியா உடன்படிக்கையில இருந்திருந்தா நம்ம அந்த இடத்துல அதுக்கு மாறி தான் என்ன செஞ்சிருக்கோம் கருத்து சொல்லியிருப்போம் என்ன அந்த நிலைமை சூரத்தே தலையில இருந்துச்சு அவங்களுக்கு வெற்றி மாதிரி இருந்துச்சு அவர்களுக்கு வெற்றி மாறி இடத்துல உறுதியாக நின்றோம் என்று சொல்லி ஜெமல் செபின் யுத்த விஷயத்தில கம்பேர் பண்ணி என்ன செய்றாங்க சொல்வதை பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே இது இக்குமாக இருந்தா எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு இந்த ஒரு அறிவு வளருமா இருந்தா சின்ன உதாரணம் சொல்றேன் நம்மளை சூழ நடக்கக்கூடிய சோகங்கள் சோதனைகள் கவலைகள் வேதனைகள்ல ஏன் ஒரு சின்ன அதாவது இது பல விஷயங்கள் சொல்லலாம் இதுல ஒரு சில உதாரணங்களை சொல்லு ஏன் அந்த ஈமானிய அறிவு நம்மகிட்ட வந்து செல்வாக்கு செலுத்தாம இருக்குது என்றால் நான் சொன்ன மாதிரி குரானுடைய அந்த விளக்கமும் சீராவுடைய ரசூசல்ல அந்த அந்த போக்கை பற்றிய அந்த ஆழமான தான் என்பதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் அதாவது எல்லாரும் வாழ்க்கையில என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் நம்மளோட வாழ்க்கையில ஒரு அற்புதமும் நடக்காதான் எல் எல்லாரும் என்ன அங்க குரானில் படிக்கிறோம் நபிமார்களுக்கு நடந்தேன்னு படிக்கிறோம் நபிமார்கள் அல்லாதவர்களுக்கு நடந்தேன்னு வேற அக்கீதால என்ன செய்கிறோம் இப்போ என்ன ஜுரேஜுக்கு நடந்தேன்னு சொல்றோம் அதுக்கு போல கவுசியலுக்கு நடந்தது ஒவ்வொன்று சொல்றோம் அப்போ நம்மளோட வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் என்னது நடக்காதா அப்படி என்று சிந்திக்கக்கூடிய மனிதர்களாக நம்ம அதிகமானும் குறிப்போம் அது எதன் காரணமாக நம்ம அப்படி இருந்துட்டீங்கன்னு சொன்னா அந்த அதாவது ஈமானிய அறிவில் உள்ள அதனால தான் ஒரு அற்புதங்களை நம்ம என்ன செய்கிறோம் நம்ம வாழ்க்கையில நடக்காதான்னு எதிர்பார்த்துட்டிருப்போம் உண்மையான ஒரு அறிவு உள்ளவர் உண்மையான மார்க்க விளக்கம் உள்ளவர் அவர் எதை எதிர்பார்த்திருப்பார் தெரியுமா அப்படி ஒன்று நடக்காமல் இருக்கணும்னு எதிர்பார்த்திருப்பார் தன் வாழ்க்கையில அற்புதங்களை என்ற வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை நடக்க வேண்டிய அவசியம் இல்லை இதை உண்மையான மூவியோட எதிர்பார்ப்பா சோதனையை நான் சந்திக்கிறேன் சோதனையை நான் சந்திக்கிறேன் சோதனையை நான் பேஸ் பண்றேன் அதுல நான் பொறுத்துக்கொள்றேன் நான் எந்த ஒரு டைரக்டான ஒரு அற்புதத்தை நான் அடைய வேண்டிய ஒரு அவசியம் இல்லை காரணம் அது என்னைய பித்தனமாக்கிறோம் என்ன என்ன செஞ்சிடும் இன்னொருத்தருக்கு பித்தனமாக ஆக்கிரும் மாற்றிவிடும் தான் நினைக்கணும் ஆனா அது நினைக்காதனால நம்மட்ட என்ன பழக்கம் இருக்கேன்டா யாராவது ஒருத்தர் துவா கேட்டுருவார் அந்த துவா வந்து அவருக்கு கபூல் ஆகிரும் ஏன்னா அவர் வாழ்க்கையில் அது நடக்கும் அவர் என்ன செய்வார் என்றா அந்த கபூலாயின விஷயத்தை ஊர் ஃபுல்லா சொல்லிட்டு தெரியுவார் நீ பாருங்க அற்புதம் நடந்தது அற்புதம் அற்புதம் ஒரு அற்புதம் நடக்கிறதுக்கு எது இருக்காதே நான் இப்படி ஒரு துவா கேட்டேன் கபூல் ஆகிட்டேன் நீங்களும் கேளுங்க அப்படி என்று சரியா நாம இப்படி துவா கேட்டேன் கபூல் இது எப்ப சொல்லலாம் ஒரு மனிதர் சோதனை அளிக்கிறாரு கஷ்டத்தில் இருக்கிறாரு வேதனை அளிக்கிறாரு அவருக்கு ஆறுதலுக்கு உதாரணமாக நீங்கள் என்ன செய்யலாம் நான் இப்படி ஒரு சோதனை அனுபவித்தேன் அப்போ நான் துவா கேட்டு நீங்கள் என்ன செய்ய நீங்கள் கேளுங்கன்னு சொல்லலாம் இது அப்படி இல்லை அவர் அந்த ரம்யத்திலே ரசனையில தான் தெரியுது வணங்கிட்டா இப்படி ஒன்று கபூல் ஆகிட்டே அப்படின்ட்டு அந்த உலகம் ஃபுல்லா என்ன பரத்தி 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 சொன்னவர்கிட்டே பத்தாம் முறை சொல்ற நீங்க அந்த துவா விஷயம் தானே என்ன முந்தி சொல்ற அளவுக்கு வெறுத்து போய் தர்றான் இதுதான் அதாவது ஒரு அற்புதம் நமக்கு நடக்குமாக இருந்தா இமாம்கள்லேருந்து நல்ல மக்கள்லேருந்து என்ன விரும்பினாங்கன்னா மறச்சிக்கல் இருக்குது ஏன்னா அது சோதனையாக மாறிடும் நமக்கும் சோதனையாக மாறிடும் அவருக்கும் சோதனையாக மாறிடும் ஈசா அலேசுலாம் காட்டிய அந்த அற்புதத்தால் தான் ஈசா அலேசுலாம் அதை கடவுளை எடுத்து என்ன செஞ்சாங்க கொண்டு போய் வச்சாங்க அல்லா அந்த சோதனையை ஆக்கினான் தஜ்ஜாவில் கடவுள் சொல்ல பார்த்தாங்க மக்கள் சொல்ல அதை முயற்சி எடுப்பாங்க ஏன் அவன் அந்த அற்புதத்தால் மக்கள் அந்த ஃபித்னாக்குள்ளாயி கடவுளை எடுத்து கூட பார்ப்பாங்க ஏதாவது சின்ன காட்டினா கப்பரை கட்டிடுவாங்க ஏதாவது சின்ன ஒரு அற்புதம் நடந்ததுன்னு சொன்னா கபரை கட்டிடுவான் அப்போ ஒரு முஸ்லீம் தான் தன்னையைக்குள்ளாக்கி இடத்துக்கு விரும்ப மாட்டான் அப்படி ஒன்று நிகழாமலே இருக்கட்டும் விரும்புவான் ஆனா இவர் அடையாளமாவே என்ன எதிர்பார்த்து வச்சு தெரியுமா கராமத்து நடக்கணும் அறிவுள்ள குறைபாடு கராமத்து நடந்தாத்தான் நான் அல்லாவிடத்தாலே என்ன மிகவும் விரும்பப்பட்ட வேண்டி நினைக்கிற இடத்துக்கு வராங்க அற்புதங்கள் நடந்த நபிமார்கள்லயே சின்ன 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 அற்புதங்களோட பெரும் அற்புதங்கள் நடந்த நபிமார்கள் மிக குறைவானவர் யாரு ரசூல்லா ஏன்னா மற்றவர்களுக்கு கண் முன்னால பலவிதமான அதாவது திகைக்கக்கூடிய அற்புதங்கள் எல்லாம் நடந்துச்சு அல்லாரும் சொல்லுவாங்க சின்ன சின்ன அற்புதங்களை கொடுத்தான் அற்புதம்ன்றது பெரிதுதான் ஆனா அற்புதங்களோட கம்பேர் பண்ற சந்தர்ப்பத்தில் அல்லாவே சொல்றான் நான் அற்புதங்களை அனுப்பாமல் இருக்க என்னை தடுத்ததெல்லாம் இல்லான் கத்தபிகள் அவங்களும் ஆரம்பமானவர்கள் அதை நிராகரித்ததுதான்ன்றான் இது வந்து நம்ம சோதனைக்குள்ளாக்குற விஷயம் ஆனா நம்ம ஈமானுக்கு அடையாளமாகவே நிறைய பேர் என்ன விளங்கி வச்சுக்கிறாண்டா கராமத் அவ நம்மளுக்கும் இந்த ஜுரேஜ் மாதிரி ஒரு கராமத் நடந்தா கவுப்பாசியல் மாதிரி ஒரு கராமத் நடந்தா அப்ப நம்மள இந்த அவுளியா லிஸ்ட்ல வந்துருவோம் விளங்கி வச்சுக்கிறோம்ட்டா நம்ம ஈமானிய அறிவுடன் நிலைமை நினச்சி பார்க்க போகும் இது இது வந்து நமக்கு நேரடியாக நடக்காம இருக்கிறது தான் விளங்கணும் அல்லாஹுத்தால எத்தனை முறை அந்த தடியை மூசாலிஸ்ட்ல அந்துட்ட என்னது உங்களோட வலதுல இருக்கிறது என்னன்னு கேட்டு அதனால நீங்க என்ன செய்றீங்கன்னு கேட்டு ஏற்கனவே அற்புதத்தை செஞ்சு காட்டினாலாம் அந்த தடியோட தான் கடலுக்கு முன்னாலே நின்றார் அந்த தடியோட தான் பிரவனுக்கு முன்னாலே நின்றாரு ஏற்கனவே யூஸ் ஆயிடுச்சுன்னு மூசாலிஸுலாம் போட்டார் அதை ஏற்கனவே இது அற்புதம் தானே நமக்கு அப்படி ஒரு தடி இருந்தா அந்த தடி அது கூட விட்டுருவான் நினைச்சுக்கலாம் அப்படி நடந்து அந்த தடியை நம்ம விட மாட்டோம் அப்போ மூசாலை இஸ்லாம் திருப்பி அந்த தடி கையில் இருந்தும் கூட கடலுக்கு முன்னால இருந்தும் கூட அவர் அதை நம்பல நமக்கு ஒரு தடவை நடந்து அதை நம்பிடுவோம் நம்மளோட இதனை கராமதெல்லாம் எனக்கு இருக்கிறான் எத்தனை முறை சான்ஸ் கிடைக்குமோ தெரியாது அதுக்கு என்ன செஞ்சுருவோம் நம்ம போயிடுவோம் இதுதான் நம்மளுடைய அந்த அறிவுடைய ஒரு நிலமை அதான் இருக்குது அன்புள்ள சகோதரர்களே இது ஒரு விஷயம் அதாவது ஈமானி குறைபாடுகளுக்கான ஒரு ஒரு சில சில உதாரணங்கள் சொல்றதுக்காக சொல்றேன் அற்புதம் காட்டி ஆகிற அளவுக்கு அற்புதங்களை அதாவது நடக்கணும்னு எதிர்பார்க்கவும் மாட்டான் அதான் அவனுடைய விருப்பமாகவே இருக்கும் அறிந்து கொண்டா தூரமாகத்தான் நினைப்பான் அறிந்து கொண்ட மக்கள் அறிஞ்சிட்டாலே தூரமாக தான் நினைப்பான் இது இல்லாததுனால இல்லாத அற்புதங்களை நடந்ததா காட்டி தெரியறத ஈமான நினச்சிட்டிருக்கிறான் நடக்காதெல்லாம் எனக்கு துவா கேட்டு எனக்கு எப்பயும் ஒரு விஷயம் நடக்கிறது ஒரு மாசத்துக்கு முந்தைய கனவுல ஸோ உதாரணமா ஒருத்தருக்கு அப்படி கனவுல விளங்குறதுன்னு வைங்கல ஒருத்தருக்கு அப்படி எல்லாமே நடக்கிறதுக்கு முன்னால விளங்குதுன்னு வைங்க கனவுல அப்படி விளங்கின மனிதன் எப்படி நடக்கணும் அடுத்தவன்ட்டு இதை சொல்லி தெரியக்கூடாது அடுத்தவன்ட்டு அதை சொல்லி தெரியக்கூடாது ஏதோ நம்ம கல்லா ஒரு அற்புதம் நடத்துறாப்ப நினைக்கணும் இவராகவே சொல்லி சொல்லி தெரியலான்னா உனக்கு நடக்கிறது அற்புதம் இல்லை உட அழிவுக்கான என்ன அடையாளம் அல்ல ஒன்னு இதை தான் என்ன செய்ய போறான் அழிக்க போறான் அப்படி அற்புதம் கொடுத்ததால நீ உயர்ந்தவன் தஜ்ஜால் தான் ஆக உயர்ந்தவன் தஜ்ஜால் ஆக உயர்ந்தவன் தஜ்ஜால் தான் அவ்வளவு அற்புதங்கள் அவன் செய்ய போறான் நீ இது ஒரு அற்புதத்தை நினைக்கிறேன்னா நீ இப்ப சோதிக்கப்பட போற நினைக்க நீ இப்படி சொன்னா ஒரு ஈமான் உள்ளவன் அறிவு உள்ளவர்கள் புரிஞ்சு கொள்வாங்க அறிவில்லாத மக்கள் அவனை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க இது சம்பந்தமா உங்களுக்கு எதுவும் கனவு நடந்துச்சு அப்ப புதுசா பலஸ்தீன் பிரச்சனை போயிட்டே உங்களுக்கு ஏதாவது ஆறு மாசத்தை முந்தைய கனவுகள் வந்து பட்டுதான் கேட்க ஆரம்பிச்சு இப்போ கடைசியில் வெறும் நிலைமைக்காக ரெண்டு மாசத்துல இப்போ கனவினி பொய் தான் சொல்லணும் ஏன்னா அந்த எல்லா கனவும் வராது தோடு வந்து பொய் சொல்ல வேண்டிய நிலைமை தன்னையை தானே ஃபித்தனாக்கி கொள்ளாக்கக்கூடிய நிலைமை இது இதெல்லாம் ஒரு ஒரு அதாவது தவறான எடுகோள்கள் தங்களை அற்புதமாக நினைக்கக்கூடிய அம்சம் இது ஒரு அம்சம் இன்னொன்று ஒவ்வொரு மொம்மினுடைய வாழ்க்கையிலும் அவன் ஈமாம் கொண்டு அல்லாவை நம்பினா அல்லாஹ் அவனை சூழ பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருப்பான் நம்ம நான் நினைக்கி நம் நம்ம சொல்லக்கூடிய இந்த அற்புதங்கள் அல்ல அன்றாட வாழ்க்கையை அவன் அல்லாவுத்தால் அற்புதமாக பாதுகாத்து ஆனால் அற்புதத்தை உங்களுக்கு எல்லாம் தெரியப்படுத்தாமல் இருப்பான் உங்களுக்கு அற்புதம் நடக்கிறதுன்றது நமக்கு தெரியாமலே இருக்கும் தெரிஞ்சால் தான் அற்புதம்ன்றது அல்ல ஒரு ஈமானுடைய வாழ்க்கையை அற்புதம் தான் அஜபர் அம்ரின் முக்மின் ஒரு முக்மின்னுடைய வாழ்க்கை ஆச்சரியமானது என்று அது அஜீப் எல்லாரும் கவலைப்படுற இடத்துல அவன் கவலைப்பட மாட்டான் எல்லாரும் கவலைப்படாத ஒரு விஷயத்தை அவன் கவலைப்பட்டு கண்டிப்பான் ஈமான் சம்பந்தப்பட்டதுனால அவன் கவலைப்பட்டு கண்டிப்பான் எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிற இடத்துல அவனுக்கு மகிழ்ச்சி வராது எல்லாரும் மகிழ்ச்சி அடையாத ஒரு இடத்துல அவன் மகிழ்ச்சி அழிந்துட்டு இருப்பான் எல்லாரும் இருளண்டுவான் எல்லாரும் ஏன்னா அவனுக்குள்ள விளக்கம் வந்து அறிவோடு சார்ந்தது நான் சொல்லல ஞானம்னு சொல்லல குர்வான் சுண்ணாவுடைய அடிப்படையில் உருவான அந்த அந்த அறிவு சார்ந்த விஷயம் அவன்கிட்ட இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து தனியாக இருக்கும் இதை புரிஞ்சு கொள்ளாததுனால நம்மளை சூழ நம்ம என்ன என்றால் அற்புதங்கள் நடன நினைக்கிறோம் வாழ்க்கையில ஒவ்வொரு மீனுக்கு ஈமானுள்ள ஒவ்வொரு மீனுக்கும் அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கும்